ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50 வருடத்திற்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது சில குறிப்பிட்ட சில விஷயங்களில் மிகப்பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. அந்த விஷயங்கள் என்னென்ன, அதிலும் மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பிட்ட இந்த 4 விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அந்த 4 விஷயங்கள் என்னென்ன, மற்ற விஷயங்கள் அதாவது 4 விஷயங்களை தவிர்த்து மற்ற விஷயங்கள்லாம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அதாவது உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், இது எல்லாமே இந்த காலத்தில் நிறைவேறுமா அல்லது இன்னும் கால தாமதம் ஆகுமா, இல்லை அதில் ஏதேனும் பிரச்சனைகள் உருவாகுமா அப்படிங்கிற மாதிரியான இன்னும் பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 50 வருடத்திற்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இந்த 4 விஷயங்கள்ல மிகப்பெரிய மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதிலும் நாம் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காலத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா அந்த விஷயம், தொழில் மற்றும் வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் அதில் ஏதாவது முதலீடு பண்ண போகிறீங்க, இல்லை பெரிய அளவில் விருத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லாட்டினா புதியதாக ஏதேனும் ஒரு சிந்தனைகள் இல்லை புது யுக்திகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா சில நேரங்களில் அது உங்களுக்கு தவறாகவும் முடியலாம், நஷ்டத்தையும் அது ஏற்படுத்தலாம். இது கிரகங்களினுடைய அமைப்பால் உருவாக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயல்படுவது, மாற்றாக வேறு ஏதேனும் பண்ணுறது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இல்லை செயல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி பயணங்களின் போதும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. நெடுந்தூர பயணம் போகிறீங்க, இல்லை இரவு நேர பயணங்கள், திடீர் பயணங்கள் வருது அப்படின்னும் போது கொஞ்சம் உஷாராக இருங்க. பயணங்களின் போது அதீத கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அவ்வப்போது இந்த பருவநிலை, காலநிலை இல்லை கிரக மாற்றத்தின் காரணமாக சில உடல் உபாதைகள் உங்களுக்கு உருவாகலாம். டென்ஷன் வரலாம், கோபம் வரலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கண் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், இல்லை முதியோர்கள் வயதானவர்களுக்கு இந்த மூட்டு கை கால் வலி வந்து அதீத அளவில் வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரியான உடல் உபாதைகள் வந்து அடிக்கடி ஏற்பட்டு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு மற்றொரு புறம் மருத்துவ செலவுகளை வந்து அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து குடுமான வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க, அலட்சியத்தோடு இருக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பணம் தொடர்பான விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. பெரிய அளவில் முதலீடு பண்ணுறதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதிதாக ஏதேனும் வந்து தொடங்க போகிறீங்க, இல்லை புதிதாக ஒரு விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த லாட்டரி, ஆன்லைன் சூதாட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் இல்லை அதிக அளவுலேயே நீங்கள் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியங்க. இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறதுனால இதில் கொஞ்சம் அதிகமான கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள், உங்களுடைய உத்தியோகமாகட்டும், இல்லை கல்வி, உங்களுடைய உத்தியோகம், கல்வி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமணம் தொடர்பான சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கனவுகள், நினைவுகள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்க வேலை இல்லை அப்படின்னு தேடிட்டு இருக்கக்கூடிய பல பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா புதிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கிறதுடன் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகலாம். ஆனாலும் அஷ்டமத்த சனியால் தேவையற்ற மனக்கவலை உண்டாகதாங்க செய்யும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நலம் தரும். இந்த அஷ்டமத்த சனியால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட ஏற்ற தாழ்வுகளை அது உண்டு பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நன்மைகள் கூட அது கிடைக்க விடாமல் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் தலைகணம் இல்லாமல் இருக்க வேண்டியது அவசியம். யாருடைய விஷயத்துலையுமே அனாவசியமாக வந்து நீங்கள் மூக்க நுழைக்கிறதோ இல்லை தலையிடுறதோ வேண்டாங்க. யாருடைய விஷயத்துலையுமே கருத்து சொல்வதோ அப்படிங்கிற வேலையும் வச்சுக்க வேண்டாம். யாரை பற்றியும் குறிப்பாக புறம் பேசுவதோ தேவையில்லாத விஷயங்களை பற்றி அவர்களை பற்றி வந்து பகிர்ந்து கொள்வதோ வந்து அறவே தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அஷ்டமத்து காலம் அப்படின்னும் போது தேவையில்லாத பல பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பலவிதமான பிரச்சனைகள் எழலாம். அது வந்து உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளோடு இல்லாமல் விபரீதத்தையும் அது வந்து ஏற்படுத்தலாம். அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டிய ஒரு காலம். எதற்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அஷ்டமத்து சனியின் காரணமாக நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். அதாவது கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த காலம் சுமாராக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனோ இலக்குடனோ செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில் ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுங்க. எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கப்படுகிறது. பெற்றோருடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் ஓய்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உண்டாக பெறுங்க. புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவாங்க. வயிறு தொடர்பான நோய்கள் தீரும். புதிய வாகன வாய்ப்புகள் உண்டாக பெறும். அதே மாதிரி சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறுங்க.
பணியிடத்துல கடுமையானதாக இருந்தாலும் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். வெகுமதிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள் சேர வாய்ப்பு இருக்கு. மன அமைதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கையுடன் எந்த செயல்லையுமே முன்னேறுவது நல்லதுங்க. உங்களுடைய தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். பேச்சுவார்த்தைகளில் திருப்தி அடைவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்புகள் அமையப்பெறும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு புதிய வேலைக்கான முயற்சிகளை வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை கல்விக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல நினைக்கிறவங்க சாதகமான ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது. தந்தையும் மகன் உறவுல கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். உடல்நல பிரச்சனையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். உணவு செய்யறதுல கட்டுப்பாடும் அவசியம். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. பணி இடத்துல வேலை பளு அதிகரிக்கலாம். நிதி நிலைமை மேம்படும். உற்றார் உறவின் அவர்களிடம் எதிர்ப்புகள் ஏற்படுங்க.